தளபதி மு க ஸ்டாலின், ஆந்திர முதல்வர் மு க ஸ்டாலின், ஆந்திர முதல்வர் மு க ஸ்டாலின்.
கழக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான தளபதியாரின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திமுக கட்சி தலைமை அலுவலகத்தில் நிர்வாகிகள் கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். மின்சாரம் மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலின்படி கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் அண்ணன் நா கார்த்திக் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் காந்திபுரம் பகுதி செயலாளர் சேதுராமன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர்கள் அணி மாநில இணை செயலாளர் கே எம் தண்டபாணி முன்னிலை வகித்தார். மற்றும் காந்திபுரம் பகுதியில் வார்டு அறுபத்தி ஏழு உட்பட்ட ராம்நகர், சித்தாப்புதூர் இடங்களில் கழக கொடியினை ஏற்றி இனிப்புகள் பொதுமக்களுக்கு வழங்கியும் கொண்டாடினார்கள். இதுகுறித்து மாநில இணை செயலாளர் தாமோதரன் தெரிவிக்கையில், முதல்வரின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் கோலாகலமாக கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கொண்டாடி வருகின்றனர். அதன்படி நாங்கள் கட்சி தலைமை அலுவலகத்தில் கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடுகின்றோம். தளபதியாருக்கு பிறந்தநாள் பரிசாக வரும் சட்டமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்று மீண்டும் அரியணையில் அமர வைப்பதே சிறந்த பிறந்தநாள் பரிசாக அமையும் என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் காந்திபுரம் அறுபத்தி ஏழாவது வார்டுக்குட்பட்ட செயலாளர் ராமநாதன் அவர்களும், அறுபத்தி எட்டாவது வார்டு செயலாளர் போஸ், மாமன்ற உறுப்பினர்கள் வித்யா ராமநாதன், கலாவதி போஸ், ரா பாலு, டெம்போ சிவா, பூபாலன் மற்றும் மகளிர் அணியினர், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் அனைவரும் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழாவினை சிறப்பித்தனர்.
அனைத்து இந்திய நாட்டினுடைய அத்தனை அரசியல் கட்சிகளும் அரசியல் தலைவர்களும் பாராட்டுகின்ற வகையில் இன்று தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்கள் ஒரு சிறப்பான ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறார். என்னென்ன கொள்கைகளை, என்னென்ன திட்டங்களை நமது அரசு வகுத்து செயல்படுத்துகிறதோ அதைத்தான் படிப்படியாக அனைத்து மாநில அரசுகளும் இன்று தங்களுடைய திட்டங்களிலே மேற்கொண்டு வருகிறார்கள். அதற்கு காரணம், எழுபத்தி ரெண்டு வயதை தொட்டிருக்கிற நமது தலைவர் ஓய்வில்லாது உழைக்கின்ற ஒரு தன்மை கொண்டவர். அவருக்கு நினைவெல்லாம் மக்கள்தான். இந்த மக்களுடைய முன்னேற்றம்தான் அவருடைய நோக்கம். அதை அடிப்படையாக கொண்டு தமிழ் மக்களுக்கு, தமிழ் மொழிக்கு நான் என்ன செய்ய முடியும், என்னுடைய ஆயுட்காலத்தில் என்ன செய்ய முடியும் என்பதை உணர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகவேதான் ஏழை மக்களுக்கு, மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று எண்ணி எண்ணி பல திட்டங்களை இங்கே நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த மகிழ்ச்சியோடு தான் நாங்கள் இங்கே இன்று கூடியிருக்கிறோம். அவர் எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளை தொட்டிருக்கிறார் என்று சொன்னாலும் கூட இங்கே தமிழகத்திலே நூறாண்டு காலம் அவர் இருந்து இந்த திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும், மக்களை முன்னேற்ற வேண்டும் என்று கேட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.